முந்தைய பதிவுடைய தொடர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனமாக பாருங்கள். ஜெம்சியின் குடும்ப வரமிளகாயும் பச்சை மிளகாயும் முதல்ல காம்போட வச்சு தண்ணி தெளித்து மை மாதிரி இப்போ அம்மிக்கல்லை பயன்படுத்தி அரைச்சிட்டோம். அதுக்கப்புறம்தான் பூண்டும் இஞ்சியும் வச்சு அரைக்கிறோம். சரிங்களா? இப்போ இருக்கிற உடல் வாக்குக்கு தோல் நீக்கி பயன்படுத்துகிறோம். நம்ம முழு கெப்பாசிட்டியில் இருக்கிறப்போ உயிரோட இஞ்சியை வீட்டில் வளர்த்துறப்போ அதிலிருந்து எடுத்து வைக்கல தோலோடு பயன்படுத்துவோம். இப்போ தோல் நீக்கி பயன்படுத்துகிறோம், புரிஞ்சுக்கங்க. இந்த காரத்தோட இனி இந்த காரம் சேர்ந்து இது நீர்த்து போன மாதிரி இதுவும் இதோட சேர்ந்து நீர்த்து போகணும். இதுக்கப்புறம் மற்ற ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள், இதுக்கெல்லாம் கூட வச்சு நீ அரைக்கணும். இப்படி பிரியாணி பேஸ்ட்டை தயாரித்து பாருங்கள். வயதானவர்களிருந்து வாலிபர்கள் வரை, ஏன் அல்சர் இருக்கிறப்ப கூட நாங்கள் அசால்ட்டாக எங்களால் பிரியாணி சாப்பிட முடியுது, எங்களுக்கு தேவையான காரத்தோட. ஸோ சிம்பிளான விஷயந்தான். நீங்கள் இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒட்டுக்க அரைக்கிறத காட்டிலும் தனித்தனியாக வரமிளகாய் பச்சை மிளகாயை சுத்தி செய்யுங்கள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை சுத்தி செய்யுங்கள், அதுக்கப்புறம் மற்ற பிரியாணிக்காக நீங்கள் வைக்கிற மற்ற ஐட்டங்களை சுத்தி செய்து பாருங்கள். இதோடு மட்டும் இல்லாமல் இந்த அம்மிக்கல்லுடைய குழவியில் இருக்கிறதெல்லாம் சேர்த்து கழுவி அந்த தண்ணியை பயன்படுத்தி எடுத்து அந்த தண்ணியும் சேர்த்து நீங்கள் பிரியாணிக்கு அளந்து ஊற்றுவீங்க இல்லைங்களா, ஒரு டம்ளருக்கு எவ்வளோன்னு, அதோடு இந்த கழுவி எடுத்த தண்ணியும் சேர்த்து பாருங்கள். சுவை உச்சபட்சம் இருக்கும், எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தாம. ஸோ நம்ம பாரம்பரியத்தில் இருந்ததை நாங்கள் பல வருடமாக பயன்படுத்தி பலன் பெறுறோம். அதை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றிக்கிங்கள். ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, நாட்டு ரக பட்டறை பூண்டு. ஓகே.